ஐயப்பனுக்கு முக்கிய விரத முறையாக நம்ம வந்து கடைப்பிடிக்கக்கூடியது ஒரு மண்டல காலம் விரதம். சாமி, நிறைய பேர் வந்து அரை மண்டலம் காமண்டலம் அப்படின்றாங்க, பத்து நாள் மாலை போட்டு போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு முழு பலனும் கண்டிப்பாக கிடைக்காது என்பது சத்தியமான உண்மை பகவானே. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க பகவானே. வருடத்திற்கு பன்னிரெண்டு மாதங்களில் இரண்டு மாதங்கள் நம்ம ஐயனுக்காக விரதம் இருக்கிறோம். நம்ம ஐயனுக்கு விரதம் இருக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை காட்டிலும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு இந்த விரத முறைகள் ஒரு பக்க பலமாக இருக்கிறதுன்னு முதல் நம்புங்க பகவானே. ஏன்னா குளிர்ந்த நீரில் நீராடி இருவேளையும் குளித்து நூற்றி எட்டு சரணங்களை கூறி வரும்பொழுது நமக்கான உத்வேகம் அடுத்த பத்து மாதங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும் பகவானே. அதனால் தயவு கூர்ந்து அனைவருமே ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கணும். அதே போல் குளிர்ந்த நீரில் தான் நீராடணுமா? கண்டிப்பாக பகவானே, முடிந்த வரை நீங்கள் குளிர்ந்த நீராடல நீராடுறது தான் ரொம்ப சிறப்பு.